ஐயா அப்படி வாங்க.
அவன் கதையை முடிக்க பாட்டு படிக்க
தெளிவாக
அவன்
முடியாத ஆளுங்களுக்கெல்லாம் பட்ஜெட் பணம் கொடுக்கறது, அதை கொடுக்க முடியலன்னாக்கா நீ வா, எங்களுக்கு இப்போ வேற
நல்ல பேர் எடுக்கிறவர் யார்?
அந்த மாதிரி யூடியூப்ல போட்டுருக்கேன். வரும்போது
அதெல்லாம் அப்படிலாம் போய் கீழ்த்தரமாலாம் தான் செய்ய மாட்டான்.
இல்லைங்க, இல்லைங்க, சொல்றாங்க.
இல்ல, யூடியூப்ல போடுறது எல்லாமே உண்மை இல்லைங்க.
உண்மையா என்னன்னு கேளுங்க.
தேவையில்லாம பிரபலப்படுத்துவாங்க.
இல்லாததான் ரொம்ப பிரபலம்.
வேற கெடுக்கிறதுக்கு அவன் வச்சுங்க அவன்.
அதாவது பொய் தான் நிறைய அதிகமா இருக்கு.
இப்ப
இல்ல, அது சொல்றேன், ஆரம்பத்துல இருந்து அவங்க வந்து ஆளுங்க
சாராய சாராயம் வித்தது அவங்க அப்பா காலத்துல. அப்பா இருந்தாங்க. அதுக்கப்புறம் காலேஜ் திறந்தாங்க. காலேஜ் திறந்து இது பண்ணாங்க. இது அவங்க அப்பாவோட கொடுத்து போச்சு. இப்ப எல்லாம் அது காரணம் கிடையாது.
சின்ன பிள்ளை அவங்க அம்மா இறக்கும்போது அவங்க அம்மா இதே சந்தையில போய் கொண்டு தட்டும் போதே செஞ்சுருக்காங்க.
என்ன இப்போ வந்து ஏதான ஒரு இதா எடுத்து
ஏதாவது ஒண்ணு சொல்லி ஆகணுங்கிறதுக்காண்டி.
இல்ல, இப்போ வந்து திமுக சின்ன இதா இருந்தாலும் பெருசா ஒரு குரூப் வந்து அந்த பிஜேபி உட்காந்து.
ஆமா ஆமா, வேணும்னு.
வேற ஒண்ணும் சொல்ல முடியாது.
அதாங்க ஐயா, இப்ப மோடி ஐயா பிஜேபி மோடி அதிமுக தேவைப்படுது.
ஆமா ஆமா, அவங்க எங்க திருச்சியிலையா?
ஆமா,
அவரும் செஞ்சுதான் ஆகணும். அவங்க வெளியே செய்யணும். அப்பதான் மோடி பார்ப்பான். கொடி கட்டினாலும் மக்கள் மனசு பார்த்துட்டேன். பீகார்ல அயோக்கியத்தனம் பண்றான் பாருங்க, ஓட்டெல்லாம் இருக்கு. மகாராஷ்டிரால அப்படிதான் 97 லட்சம் ஓட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
7 லட்சம்.
ஆமாங்க,
1 கோடி ஓட்டு.
அதுலதான் ஜெயிச்சது அவ்வளவுதானே. தொண்ணூறு இன்னொரு அயோக்கியத்தனம்.
அம்மா வாங்க, அம்மா வாங்க. அண்ணா முன்னாடி சரிங்க, வாங்க ஐயா.
வி ஷேப்ல, வி ஷேப்ல நில்லுங்க.
பெண்கள் நிற்கிறேன். தம்பி வாங்க.
ஐயா, வி ஷேப்ல நிக்க சொல்லு.
நீங்க யாரும் பின்னாடி போய் வாங்க.
பாப்பா முன்னாடி வாம்மா, பாப்பா.
அட வாங்கப்பா.
வாங்க வாங்க வாங்கப்பா.
வீரம் செறிந்த சட்ட எரிப்பு போராட்ட வீரர்களினுடைய அறிவாசான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதற்கு இணங்க கல்வியை விட்டு, குடும்பத்தை விட்டு, வாழ்வையை விட்டு சட்ட எரிப்பு
இல்ல, நீங்க
அம்மா இல்ல இல்ல,
போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த
ஏத்துங்க.
நீதான் ஏத்தணும், நீதான் ஏத்தணும்.
வீரர்களின் நினைவாக கொடிக்கம்பத்தில் மாநில மாணவரணியினுடைய துணை பொதுச் செயலாளர் நர்மதா அவர்கள் கொடியை ஏற்றுவார்கள்.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், மேதை பெரியார், சிங்கம் பெரியார், கொண்டாடி வேந்தன் பெரியார், பெண்ணடிமையை ஒழித்த பெரியார், பெண்ணடிமை காத்த பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார்.
வாழ்க, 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 வாழ்க. ஜாதியை ஒழிக்க வந்த பெரியார், சமத்துவம் காண சாகுவரை உழைத்த பெரியார், சாகுவரை உழைத்த பெரியார். பெரியார் ஒருவர் இல்லையே,
பெரியார் இல்லையே,
தமிழ் மனிதருக்கு வாழ்க்கையே இல்லை. தந்தை பெரியார் வாழ்க, தமிழர் தலைவர் வீரமணி வாழ்க, அன்னை மணியம்மையார் வாழ்க.
தந்தை பெரியார் வாழ்க, தமிழர் தலைவர் வீரமணி வாழ்க, அன்னை மணியம்மையார் வாழ்க. அனைவருக்கும் நன்றி.
ஐயா, இது கொஞ்சம் வரலாறு சொல்லுங்க, வரலாறு சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து தட்டப்பாறையில் ஜாதி ஒழிப்பிற்காக சட்டத்தினை எரித்துவிட்டு சிறை மேவி சிறையிலேயே தன்னுடைய உயிரினை இழந்த திரு வ.ச. பெரியசாமி அவருடைய நினைவு சின்னம் இது. இந்த நினைவு சின்னத்தினை தந்தை பெரியார் அவர்கள் 24/1/1961 திறந்து வைத்தார்கள். இதிலே இந்த தட்டைப்பாறை பெரியசாமி அவருடைய நினைவு சின்னம் அன்று முதல் இன்று வரை இங்கு இருக்கக்கூடிய மக்களால் மிக வீரம் செறிந்த வகையிலும் ஒரு நினைவு சின்னமாக போற்றப்பட்டு வருகின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் அருகில் இந்த ஊரில் இருக்கும் ஜாதி ஒழிப்பிற்காக சிறை சென்ற பல்வேறு தியாகிகள் கிட்டத்தட்ட 63 பேர் இருந்த இடத்தில் நாம் விடுதலை நாளேடிலிருந்து 21/12/1957 கிடைத்த பட்டியலின் அடிப்படையில் இங்கே பட்டியலிட்டிருக்கின்றோம். இதிலே திரு மானமிகு பே சங்கப்பிள்ளை அவர்கள் தலைமையிலே கிட்டத்தட்ட 63 பேர் சிறை சென்றார்கள். இதிலே பெரியசாமி என்பவர்கள், சா பெரியசாமி என்பவர்கள், இதனுடைய பெயர் பே சங்கப்பிள்ளை தலைவர் அவர் தலைமையில் வந்தது. அடுத்தது வே வைத்தி, மா சிங்காரம், சா ராமலிங்கம், we Govindan, தா தங்கராசு, வே அங்கமுத்து, நா சீனிவாசன், ப பெரியசாமி, மு தங்கவேலு, இ மாரிமுத்து, சா சிங்காரவேலு, சோமராசு, சா பெரியசாமி, மு பேச்சுமுத்து, சி பொன்னுசாமி, பா பிரான்சிஸ், சா பெரியசாமி, பே அங்கமுத்து, வை தண்டாயுதம், பூ பிச்சை, ஞா ராசு, போ பிச்சை, வை சுப்பிரமணியம், பே சங்கிலி, க கருப்புசாமி, ஆ சுப்பையன், நா மைக்கேல்ராஜ் மற்றும் தி கணேசன், ஆ ரெட்டமலை, வடமலை, மா அந்தோணி, ரா சப்பானி, சவரிமுத்து, ஆ சிங்கராயர், தோ பிளவேந்திரன், தோ தேவசு, பா கணேசன், கா காமராஜ் காமாட்சி, க கணேசன், க பனையடியான், போ ராசரத்தினம், க பாலமுத்து, க தேவியப்பன், சே ஆரோக்கியசாமி, ஆ நல்லு, சா பெரியசாமி, மா ராமன், மா சின்னையன், சா சப்பானி, பனையடியான், கந்தன், காத்தான், ஐனார், சங்கிலி, பரமசிவம், சுப்பிரமணியம் உட்பட பல தோழர்கள் 2 ஆண்டுகள் வரை சிறை மேவினார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதிலே பெரியசாமி என்ற ஒரு தோழர் சிறை மேவிய பொழுது கவர்னர் அவர்களே இங்கே வந்து உன்னை விடுவிக்கின்றேன், எனவே நீ மன்னித்து தெரியாமல் செய்துவிட்டேன் என்று மன்னிப்பு கடிதம் கொடு என்ற பொழுது அவர்கள் மறுத்துவிட்டு அங்கேயே சிறையிலேயே இருந்து இந்த ஜாதி ஒழிய வேண்டுமென்றால் தந்தை பெரியார் சொன்னால் மீண்டும் சட்டத்தினை கொளுத்துவேன் என்று சொல்லி சிறையில் இருந்தார்கள். அவர் சிறையில் இருந்து தன்னுடைய முழு தண்டனை முடிவு பெற்று அவருடைய மனைவி இங்கே வந்திருக்கின்றார்கள். அம்மையார் பெயர் இளஞ்சியம். இவர்கள்தான் தட்டைப்பாறை இது நம்முடைய வேலூர் சிறையிலேயே கவர்னர் அவர்களையே எதிர்த்து பேசிய நம்முடைய பெரியசாமி அவர்களுடைய துணைவியார் என்பதனை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மையார் அவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய கிளை கழகத்தின் சார்பாகவும் பகுத்தறிவாளர்களின் சார்பாகவும் மாணவர் இளைஞர் அனைவர்களின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் வீர வணக்கங்களையும் நன்றியினையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். மேலும் இவர்கள் இந்த இடத்திற்கு வந்தது எங்களுடைய பெருமை என்று கூறிக்கொள்கின்றேன். மேலும் இந்த கல்வெட்டானது ஐயா தமிழக தலைவர் மாண்புமிகு கி வீரமணி அவருடைய கட்டளைப்படி, திராவிட தலைவர் திராவிட கழகம் அவருடைய கட்டளைப்படி இந்த கல்வெட்டினை மாண்புமிகு we Anburaj பொதுச் செயலாளர் திராவிட கழகம் அவர்கள் திறந்து வைத்தார்கள் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கல்வெட்டு திறக்கப்பட்ட பொழுது அன்னார் அவர்கள் இங்கே வருகை புரிந்து நேரடியாக அனைத்து பணிகளையும் செய்து முடித்தார்கள். இந்த நிகழ்வானது 22/12/2023 நடந்தது என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நினைவு சின்னமானது இங்குள்ள மக்களால் மிகவும் அன்புடனும் மரியாதையுடனும் மிக ஒரு எழுச்சியான ஒரு வீர சின்னமாகவும் கருதப்படுகின்றது, மதிக்கப்படுகின்றது என்பதனை இந்த இடத்துல பதிவு செய்கின்றேன்.
ரெண்டு பெரிய சாமி வந்து சொல்றாங்க. ஒருத்தர் வந்து தட்டப்பாறையிலேயே உயிர் நீத்தவர், அவருக்கான நினைவு சின்னம் தான் இங்க வைக்கப்பட்டிருக்குது. இன்னொரு பெரிய சாமி தான் புல்காணி பெரியசாமி என்று சொல்லக்கூடியவர். அவருடைய மனைவி தான் இளஞ்சியம் அம்மா அவர்கள். அவர்களுக்கு மகனும் உண்டு, பேர குழந்தைகள் எல்லாரும் உண்டு. தவறாக சிலர் செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவரும் வந்து சிறையிலேயே இறந்ததாக சொல்லுகிறார்கள். அப்படி கிடையாது. சிறு வயதில் அந்த வேலூரில் சிறைச்சாலையில் கவர்னரை எதிர்த்து பேசிவிட்டு தன்னுடைய அந்த சிறை காலத்தை அனுபவித்து விட்டு பிறகு வந்து திருமணம் செய்து குடும்பத்தோடு வாழ்ந்தவர் வேலூர் சிறையில் இருந்த பெரியசாமி என்று சொல்லக்கூடியவர். ஆகவே இவர்கள் இரண்டு பேரையும் குழப்பிக் கொள்ளக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. நன்றி. ஐயா அவர்களுடைய கல்வெட்டு, அதாவது வந்து வேலூர் சிறையில் சிறை வாசம் அனுபவித்து பின்னர் குடும்பத்தோடு வாழ்ந்து பின்னர் மறைந்த பெரியசாமி, புல்காணி பெரியசாமி அவர்களுக்கு நினைவு சின்னம் வந்து கீழவாளாடி மெயின் ரோட்ல வந்து அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்றதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.